உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. நா.கார்த்திக் எம்எல்ஏ கோவை மாநகராட்சி 37வது வார்டில் பணிபுரியும் 100 தூய்மை பணியாளர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். கொரோனா வைரஸ் தாக்குதலிலிருந்து மக்களை காக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் ஊரடங்கு அறிவித்தது. இந்த ஊரடங்கு அவசர அவசரமாக மக்களுக்கு எந்த முன்னறிவிப்புமின்றி அறிவிக்கப்பட்டதால் தினக்கூலி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், திமுக மாவட்ட பொறுப்பாளர், செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பொதுமக்கள் நலன் கருதி நிவாரணப் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை திமுக மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சமூக இடைவெளி விட்டு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பீளமேடு பகுதி கழகத்திற்குட்பட்ட கோவை மாநகராட்சி 37வது வார்டில் பணிபுரியும் 100 தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். அப்போது பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ், கிளை கழக செயலாளர் நடராஜ், முருகவேல், சிபி, சந்தீப், மணிகண்டன், பிரேம், முரளி மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.